ஸோ இட்ஸ் ஆல் டிபெண்ட்ஸ் ஆன் பாட்டில் ஈட் என்ன சாப்பிட்ணும் நம்மளோட சாப்பாடு சாப்பிட்றதுலேருந்து ஒரு ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல் அதை நம்ம ஆரம்பிச்சோம்னா கண்டிப்பாக இருந்து அந்த ஸ்டேஜுக்கு நம்ம போக மாட்டோம் ஸோ ஐ வாட் எவ்ரிபடி டு ஹேவ் அ ஹ ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல் ஒரு ஆரோக்கியமான ஒரு லைஃப் இருக்கணும் அண்ட் இப்போலேருந்து ஒரு கேர் எடுத்துக்கிட்டு நம்ம என்ன சாப்பிட்றோம் டைமில் சாப்பிட்றோம் ஒழுங்காக அந்த என்னதான் ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் நம்ம லைஃப் நம்ம கேர் எடுத்துக்கிட்டோம்னா கண்டிப்பாக வந்து வில் ஹேவ் அ ஹெல்த்தி லைஃப் நாட் ஓன்லி ஃபார்ஸ் ஃபார் அ ஃபேமிலி மெம்பர்ஸ் ஸோ ஐ வாண்ட் டு ஹேவ் தட் உடல் சம்பந்தமான அதுக்குள்ளே வந்து ஹவு இட் மூவ் ஆன் எது எது நோட்டி அது போயிட்டு இருக்கு எப்படி அது வந்து எத்தனை கதாபாத்திரம் உள்ள வருது ஹவு வாட்ஸ் அதான் அந்த பேர் சொல்றேன்